ஆத்மா வணக்கம். சாதாரண மரச்செக்கு தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த மாதிரி வெர்ஜின் கோகோனட் ஆயிலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த வெர்ஜின் கோகோனட் ஆயில் வந்து தேங்காய் பாலிலிருந்தே எடுத்துருவாங்க. அதனால் ரொம்ப பியூரிட்டியாக சூப்பராக இருக்கும், அதீதமான மருத்துவ குணம் உடையது. அதே மாதிரி மரச்செக்கு எண்ணெய்ங்கிறது கொப்பரை தேங்காயிலிருந்து மரச்செக்கில் ஆட்டி எடுக்கக்கூடிய எண்ணெய். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வெர்ஜின் கோகோனட் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப பியூரிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நிறைய நோய்களை சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது. இது மருத்துவத்துக்கெல்லாம் இதை வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதை வந்து குழந்தைகளுக்கு ஒரு 5 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெர்ஜின் கோகோனட் ஆயில் கூட இந்த அதாவது கஸ்தூரி மஞ்சள் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அல்லது கஸ்தூரி மஞ்சளை நல்லா உரசிட்டு உடம்பு ஃபுல்லாக அவங்களுக்கு தேய்ச்சி குளிக்க வச்சோம் அப்படின்னா நல்ல கலர் வரும். நம்ம பெரியவங்களுமே நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது நம்ம சரும வறட்சி இல்லாமல் நல்ல சரும பொலிவோடு அழகாக இருக்கும். நம்ம இன்டேக்காக எடுத்துக்கும் பொழுது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் பீரியட்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் இது போக்கி கொடுக்கக்கூடியது. Periods, இர்ரெகுலர் Periods இருக்கவங்க இதை வந்து இந்த 3-4 ட்ராப்ஸ் வெது வெதுப்பான நீரில் போட்டு குடிக்கும் பொழுது அந்த ரெகுலராக அந்த Periods வந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மாதிரி கர்ப்பப்பையை ரொம்ப சுத்தப்படுத்தி அந்த கிருமிகளெல்லாம் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உடையது. நம்ம கல்லீரலையும் சுத்தப்படுத்தும். நம்ம உள்ளே போகும் பொழுது குடலில் இருக்கக்கூடிய அனைத்து தேவையற்ற கிருமிகளை கொல்றதுக்கும், அது மாதிரி கெட்ட கொழுப்பை கரைச்சி உடல் எடையை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியதான் அந்த வெர்ஜின் கோகோனட் ஆயில். அனைவரும் வாங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.